வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது சனி பகவானுக்கும் உரியது, ராகு பகவானுக்கும் உரியது. ஆகவே சனி பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்களா நீங்கள், அதாவது உங்கள் நட்சத்திரம் பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்தரட்டாதியா, ராசி மகரம் அல்லது கும்பமா, பிறந்த தேதி 8 அல்லது 17 அல்லது 26, பிறந்த கிழமை சனிக்கிழமையா, மேற்கு பார்த்த வாசலுள்ள வீடு அல்லது நிலத்தோட உரிமையாளரா, அல்லது மேற்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்கள் எல்லாருமே கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துறது நல்லது. குறிப்பாக விநாயக பெருமானுக்கு, ஆஞ்சநேயருக்கு பண்ணுறது நல்லது. பிறகு இன்னைக்கு சுந்தரகாண்டம் விநாயகர் அகவல் படித்து பார்க்கறது நல்லது. சரி, உங்கள் நட்சத்திரம் திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயமா, பிறந்த தேதி 4 அல்லது 13 அல்லது 22 அல்லது 31. நீங்கள் ராகு பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க. சனிக்கிழமை ராகு பகவானுக்குரியது. அதனால் நீங்கள் அம்மன் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோ. நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவத்தில் பார்ப்பீங்க பலனை. எப்படி இருக்க போகிற இந்த சனிக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. உங்களோட பலவீனம்னு சொல்லலாம். என்னது? அசட்டு தைரியம், நிதானம் குறைவாக இருக்கிறது, சண்டையை விரும்புறது, ரகலை பண்ணுறது, இதெல்லாம் உங்களுடைய பலவீனம். அது இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். என்ன பண்ணுறது? கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு பண உதவி செய்யுங்க. முருகப்பெருமான வழிபடுங்க. கந்தர் சஷ்டி கவசம் அல்லது திருமுருகாற்றுப்படை அல்லது திருப்புகழ் படித்து பாருங்க. படிக்க கஷ்டமாக தான் இருக்கும். நல்லது எதுவுமே சுலபமாக வந்துடாது. ஈஸியாக வந்துட்டால் அது நல்லதான்னு நல்லா தயவு செய்து சோதித்து பார்த்துக்கோங்க. எனவே கஷ்டமாக தான் இருக்கும். வழிபடுங்க, தப்பிச்சுக்குவீங்க. நாங்கள் எங்கள் பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா சாமி நம்பிக்கை உள்ளவங்களும் செய்யலாம், சாமி நம்பிக்கை இல்லாதவங்களும் செய்யலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்கிறோம். இதை செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கவனம். அனுகூலமான எண் 2, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்கள் ராசியின் தலைவர் சுக்கிரன். உங்களோட குணம் என்ன? அசையாத மனது, தாராள மனப்பான்மை, எதிரிகளுக்கு கூட உதவி செய்வது, இதெல்லாம் இன்னைக்கு ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாளாக இருக்கும். எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. வாழ்க்கை வளமாகும்.
ஏதோ ஒரு வகையில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். எனவே நம்பி இருக்கலாம். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அதில் சந்தேகப்பட வேண்டாம். அனுகூலமான எண் 3 7, திசை கிழக்கு தெற்கு, நிறம் வெள்ளை கருப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம். அப்போ என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுக்கணும். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கணும். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். இதை செய்யறதுலையும் கவனமாக இருக்கணும். பொறுமையாக இருக்கணும். நிதானமாக இருக்கணும். அசை உணவு கூடாது. வண்டி ஓட்டுறது கவனம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். பெரிய விலையுள்ள பொருளை நீங்கள் மற்றவங்களுக்கோ மற்றவங்க உங்களுக்கோ வாங்கி தரக்கூடாது. வழிபாடு கோயில் பூஜையில் கூட கவனமாக இருக்கணும். ஆமாம், ஜாக்கிரதை. கட்டாயம் இன்னைக்கு விநாயகர் அகவல் படிக்கணும். அபிராமி அந்தாதி படிக்கணும். பிரார்த்தனை பண்ணிக்கணும். அசை உணவை தவிர்க்கணும். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். திரும்பவும் சொல்கிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம். ஏங்க அவர் சொல்கிறாருங்க, இவர் சொல்கிறாருங்க, கேலண்டரில் போட்டிருக்கு, பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. ஒரு ராசிக்கு 3 நாள், மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் இருக்கும். ஏங்க 12 ராசி தான், மாதத்துக்கு 3 நாளுன்னா 12 × 3 36 வருதே, மாதத்துக்கு 30 நாள் தானே, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ இன்றைக்கி ஆரம்பித்து மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம்னா ராத்திரி வரைக்கும் அதனோட பாதிப்பு இருக்கும். இப்போ சாயந்தரம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுன்னா காலையிலே அதனோட பாதிப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், அதில் சில நுட்பமான விதிவிலக்குகள் இருக்குது, அது குறித்து உங்களுக்கு வேண்டாம். எனவே 3 நாளைக்கு சந்திராஷ்டமம் அமைதியாக இருந்துட்டு போங்களேன், என்ன இப்போது? ஆமாம், ஜாகிரதையாக தான் இருக்கணும். ஆமாம், சந்திராஷ்டமம் கவனம். அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. ஆமாம். கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்ன? ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, புத்திசாலித்தனமான பேச்சு. 12 ராசிகளிலேயே பேச்சு சாமர்த்தியம் அதிகமுள்ள ராசி உங்கள் ராசி தான். இந்த ட்ரபுள் ஷூட்டர்னு சொல்லுவாங்களே, அதாவது இப்போது அரசியல் கட்சிகள் கூட இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நல்ல பேச்சு சாமர்த்தியம் உள்ளவங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. கடகராசி அதில் ரொம்ப புத்திசாலித்தனமான ராசி. எனவே பிரமாதமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் இன்றைக்கு. பேச்சு சாமர்த்தியத்தினாலும் பொறுமையினாலும் புத்தி கூர்மையினாலும் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பெருமை, வெற்றி, உயர்வு கிடைத்தே தீரும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. பிரமாதமான வாழ்க்கை. அனுகூலமான எண் 1 3, திசை கிழக்கு வடக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள்.
சிம்ம ராசிக்கார நேயர்களை கலக்குறீங்க. பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய குணம் தைரியம், அதீத தைரியம். 12 ராசிகள்லேயே அதிக தைரியம் உங்களுக்கு தான் உண்டு. போராடுகிற குணம், விடாமுயற்சி, இதெல்லாம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். கலக்கலான முன்னேற்றம். நீங்கள் எதிர்பாராத உயர்வுகள் உங்களை தேடி வரும். சிறப்பு, சந்தோஷம். அனுகூலமான எண் 6, 9, திசை வடக்கு தெற்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தேவையற்ற வம்பு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் அல்லது சில மந்திரங்கள் எங்கே இருக்கும்? ஆழ்வார் பாசுரங்கள் படிக்கலாம் அல்லது திருப்பாவை படிக்கலாம். நம்மாழ்வார் பாட்டு, நம்மாழ்வார் எழுதிய பாட்டு, அதை படித்து பாருங்க. வெங்கடாஜலபதியை வழிபடுங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பேச்சுனால வம்பு வழக்கு, அதான் உங்களுடைய பிரச்சனை. அவசரப்படுவீங்க இன்னைக்கு. அதனால தான் இந்த வழிபாடெல்லாம் உங்களை கவசமாக இருந்து காப்பாற்றும். தப்பிச்சுருவீங்க. ஆமாம். அனுகூலமான எண் 3, 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலாம் ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். வெளிப்படையான பேச்சு, தாராள மனப்பான்மை, எதிரிகளுக்கும் உதவி செய்கிற குணம், இதெல்லாம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வெளிப்படையாக சொல்லிடுவீங்க, இந்த மறைச்செல்லாம் பேச மாட்டீங்க. பிறகு எல்லாருக்கும் நல்லா செய்வீங்க, பண செலவு நல்லா செய்வீங்க. அதனால் திரும்ப அவங்களுக்கு நன்றி காட்டுவாங்க. அதுதான் இன்னைக்கு விசேஷம். நல்ல நாள். அனுகூலமான எண் 5, 8, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. என்னங்க 8 சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. 8ங்கிறது சனி பகவானுக்குரிய எண். அது துலாம் ராசிக்கு எப்பவுமே நல்லது தான். இன்னைக்கு ரொம்ப நல்லது. ஆமாம். விருச்சிக ராசிக்கார நேயர்களை, நிதானம். உங்களோட மிகப்பெரிய பலவீனம் என்ன? உள்பயம், அவசர புத்தி. எப்படி தப்பிக்கிறது? பதட்டம் ஆயிடுவீங்க. சுறுசுறுப்புங்கிற பேரில் அவசரப்பட்டு தோற்று போயிடுவீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. முருகப்பெருமானை வழிபடுங்க. கந்தர் அலங்காரம் அல்லது கந்தர் அனுபூதி அப்படிங்கிற புஸ்தகத்தை படித்து பாருங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. நல்ல மாற்றம் இருக்கும். அனுகூலமான எண் 2, 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷமான நாளாக கட்டாயம் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது. முன்கோபம் கிடையாது. உங்களுடைய குணம் பெருந்தன்மை, புத்தி கூர்மை, சாந்தம், அதெல்லாம் ஜெயிக்கும். எல்லா வயதுக்காரர்களுக்கும் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுக்கான அனுகூலமான எண் 3, 5, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க. வெங்கடாஜலபதியை வழிபடுங்க. அபிராமி அந்தாதி படித்து பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அனுகூலமான எண் 7, 8, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்களுடைய நிதானமும் உங்களுடைய வேகமும் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய பொறுமையும் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் நல்ல நாள். நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் 7, 9, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பாரதியார் எழுதிய விநாயகர் நான்மணி மாலைன்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. பாரதியார் கவிதைகள்லேயே ஒரு பகுதி அது, விநாயகர் நான்மணி மாலை. அதை படித்து பாருங்கள். பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க. விநாயகர் பெருமானை வழிபடுங்க. பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது, அல்லது சண்டிகேஸ்வரருக்கு. அப்படி பண்ணி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்தில் பலன் கிடைக்கும். அனுகூலமான எண் 2, 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கல்யாணமான நேயர்களே, உங்கள் ராசி சிம்மமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒருத்தரோட ராசி சிம்மம், கணவன் அல்லது மனைவி. இன்னொருத்தரோட ராசி மகரம், அதாவது சிம்மம் மகரமாக இருந்தாலோ அல்லது சிம்மம் கும்பமாக இருந்தாலோ அல்லது 2 பேர் ராசியுமே சிம்மமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மாணிக்க மோதிரம் போடணும். போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.